கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் பயிர்களை நாசப்படுத்தி வந்த ரோலக்ஸ் யானையை கும்கி யானைகளின் உதவியுடன் பிடித்து வனத்துறையினர் டாப்ஸ்லிப் பகுதிக்கு கொண்டு சென்றனர். கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் ரோலக்ஸ் எனப்படும் ஒற்றை ஆண் யானை விளை நிலங்களில் புகுந்து பயிர்களை தொடர்ந்து நாசப்படுத்தி வந்தது. அதனை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க வனத்துறையினர் இரண்டு முறை மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வியில் முடிந்தன. எனினும் சிறப்பு குழு அமைத்து யானையை தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். இந்நிலையில் தொண்டாமுத்தூர் அருகே உள்ள இச்சிக்குழி பகுதிக்கு நேற்றிரவு ரோலக்ஸ் யானை வந்திருப்பதை அறிந்த வனத்துறையினர் உடனடியாக கால்நடை மருத்துவ குழுவினரை வரவழைத்தனர். இதையடுத்து யானைக்கு இரண்டு முறை மயக்க ஊசி செலுத்தப்பட்டது. யானை அரை மயக்கம் அடைந்ததும் கயிறு கட்டப்பட்டு நான்கு கும்கி யானைகளின் உதவியுடன் ஊர்தியில் ஏற்றப்பட்டது. ஊர்தியில் வெற்றிகரமாக ஏற்றப்பட்ட ரோலக்ஸ் யானை டாப்ஸ்லிப் அருகே உள்ள வரகழியாறு முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு மரக்கூண்டில் வைத்து யானை கண்காணிக்கப்பட உள்ளதாக வனத்துறையினர் தெரிவித்தனர்.